தனி ஒரு மனிதன் ஒரு நாட்டையே அச்சுறுத்த முடியுமா? அந்த நாட்டின் உளவு அமைப்பை நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தலை சுற்ற வைக்க முடியுமா? ஒரு நேர்மையான போலீஸ்காரரின் மகனாக பிறந்த ஒருவர் இந்தியாவின் நம்பர் ஒன் கிரிமினலாக உருவெடுத்தது எப்படி? தாவூத் இப்ராஹிம் என்ற நிழல் உலக தாதாவின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு பல பாலிவுட் திரைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. இவை எல்லாமே தாவூத்தின் தாதா உலகத்தை மசாலா தன்மையுடன் அணுகி ஒரு ஆக்ஷன் படத்திற்கான விறுவிறுப்புடன் முடித்துக் கொள்கின்றன. ஆனால் தாவூத் இப்ராஹிம் என்ற மனிதனின் கதை வெறும் ஆக்ஷன் த்ரில்லராக முடிந்துவிடக்கூடியது அல்ல. அது இந்திய அதிகார வர்க்கம் எப்படி கிரிமினல் மயமாகி உள்ளது என்பதையும், சமூகத்தின் பல்வேறு வகையான ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இளைஞர்களை இருண்ட பாதைக்குள் திருப்பி விடுகின்றன என்பதையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரியில் ஒரு கொங்கணி முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தவர் தாவூத். இவரது தந்தை இப்ராஹிம் கஸ்கர் காவல்துறையின் சிஐடி பிரிவில் ஹவில்தாரராக பணியாற்றினார். அவருக்கு தாவூத்தோடு சேர்த்து மொத்தம் பனிரெண்டு குழந்தைகள். அதில் தாவூத் கடைக்குட்டி. ஏழைகளும் வறிய மக்களும் அதிகம் வசித்த மத்திய மும்பையின் டாங்கிரி பகுதியில் அவர்களுடைய வீடு இருந்தது. தந்தை சொல்லும் காவல்துறை கதைகள் தாவூத்தை வெகுவாக ஈர்த்தன. ரவுடிகள், அவர்களுடைய அடாவடிகள், சண்டைகள் போன்றவற்றை தந்தை விவரிக்கும் போது தாவூத் ஆர்வத்துடன் கேட்டார். படிப்பில் கவனம் இல்லாமல் போனது. மிக இளம் வயதிலேயே பள்ளிக்கு செல்லாமல் ஊர் சுற்றத் தொடங்கினார். ஒரு டஜன் பிள்ளைகளில் ஒவ்வொருவர் மீதும் தனித்த கவனம் செலுத்துவது சாத்தியமாகி இருக்கவில்லை. தான் வளர்ந்த பகுதியின் தெரு ரவுடிகளுடன் வழியச் சென்று நட்பை வளர்த்து கொண்டார் தாவூத். போலீஸ்காரன் மகன் என்ற தகுதி அதை சுலபமாக்கியது. மிக விரைவிலேயே தனக்கென்று ஒரு நண்பர்கள் வட்டத்தை உருவாக்கி அதற்கு கேங் லீடரானார். அப்போது டாங்கிரி பகுதியின் காய்கறி சந்தையில் தொடர் வழிபறி நடைபெற்றது. வியாபாரம் முடிந்து வீட்டுக்கு கிளம்பியவர்களை வழிமறித்து தாக்கி பணம் பறிக்கப்பட்டது. இதை செய்தது சிறுவன் தாவூத் மற்றும் அவனது குழுவினர். அப்போது தாவூத்தின் வயது வெறும் பதினான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மும்பையில் ரவுடிகளுக்கு இடையிலான குழு மோதல்கள் உச்சத்தில் இருந்தன. மும்பையின் ஒவ்வொரு பகுதியும் ஒரு ரவுடி குழுவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இதில் அப்போது புகழ்பெற்ற கேங்காக இருந்தது பதான் கேங்.
ஆப்கானிஸ்தானில் இருந்து மும்பைக்கு புலம்பெயர்ந்து வந்த பதான் சகோதரர்கள் இருவர் இயக்கிய அந்த குழுவில் ஏராளமான ஆப்கன் நபர்கள் இருந்தனர். இவர்கள் ஏற்கனவே மும்பையில் கோலோச்சிய கரீம் லாலா கேங்குடன் இணைந்து தங்கள் அண்டர் கிரவுண்ட் வேலைகளை செய்து வந்தனர். பதான் கேங் என்றாலே பதற வைக்கும் அளவுக்கு கொலை, கடத்தல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றன. இவர்களுக்கு எதிர்க்குழுவாக இருந்தது ஹாஜி மஸ்தான் கேங். தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து மும்பைக்கு சென்று துறைமுகத்தில் சுமை தூக்கும் தொழிலாளியாக வாழ்க்கையை தொடங்கிய ஹாஜி மஸ்தான் பெரும் தாதாவாக உருவெடுத்தார். தங்க கடத்தலில் முடிசூடா மன்னனாக மாறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடங்கிய ஹாஜி மஸ்தானின் ராஜ்யம் தமிழகத்தில் இருந்து சென்ற இன்னொரு நபரான வரதராஜ முதலியாருடன் இணைந்து மேலும் பலம் பெற்றது. இந்த இரண்டு பேரும் மும்பையின் பெரும்பான்மை பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். கடத்தல் தொழிலில் பணம் கோடி கோடியாக கொட்டியது. ஒரு பக்கம் பதான் கேங், இன்னொரு பக்கம் ஹாஜி மஸ்தான் கேங். எப்போதும் அடிதடி, திடீர் திடீர் என்று நடக்கும் துப்பாக்கிச் சண்டைகள், கொலைகள் என மும்பை நகரம் ஸ்தம்பித்தது. இவர்கள் இருவரை தவிர மேலும் பல கேங்குகள் பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டன. பல நூறு இளைஞர்கள் இந்த ரவுடி குழுக்களின் பின்னால் திரண்டனர். இந்த பின்னணியில்தான் தாவூத் இப்ராஹிமின் வருகையும் வளர்ச்சியும் நிகழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மும்பை நகரத்தில் புகழ்பெற்று விளங்கிய ஜவுளி தொழில் திடீர் என்று வரலாறு காணாத சரிவை சந்தித்தது. ஜவுளி தொழிலில் நேரடியாக ஈடுபட்டிருந்தவர்கள், அதை நம்பி துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதியில் இருந்த தொழிலாளர்கள் என்று ஏராளமான தொழிலாளர்கள் வேலை இழந்தனர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மும்பை நகரத்தின் பொருளாதாரத்தையும் சமூக அமைதியையும் சீர்குலைத்தது. கடத்தல் தொழில் செழித்து வளரவும் ரவுடி குழுக்கள் தலையெடுக்கவும் இத்தகைய சமூக சூழல் ஏதுவாக இருந்தது. இதில் தாவூத் இப்ராஹிம் தன்னை ஹாஜி மஸ்தான் குழுவுடன் அடையாளப்படுத்திக் கொண்ட அதே வேளை தொடக்கத்திலிருந்தே தன்னை தனி ஒரு கேங்காகவும் முன்னிலைப்படுத்தினார். மும்பை கார்ப்பரேஷன் வங்கிக்கு அனுப்பப்பட்ட பணத்தை பட்டப்பகலில் வழிமறித்து கொள்ளையடித்தது தாவூத் கேங். இந்த சம்பவம் தாவூத்தை ரவுடி கேங் மத்தியில் ஒரே நாளில் புகழ்பெற வைத்தது. ஏனெனில் மற்ற குழுக்களை சேர்ந்தவர்கள் தங்க கடத்தல், போதை மருந்து கடத்தல் என்று ரிஸ்க் நிறைந்த வழிகளை தேர்ந்தெடுக்க தாவூத்தோ அரசாங்க கருவூல பணத்தை கொள்ளையடித்து அடிமடியிலேயே கை வைத்தார். ஹாஜி மஸ்தான் மற்றும் பதான் குழுக்களுக்கிடையிலான குழு மோதல் உச்சத்தை அடைந்து இருதரப்பும் ஒருவரை ஒருவர் கொலை செய்வது தொடர்ந்த நிலையில் பதான் குழுவினரால் தாவூத்தின் சொந்த சகோதரர் ஒருவர் கொல்லப்பட்டார். அதன் பிறகு அந்த கேங் வாரில் தாவூத் நேரடியாக களமிறங்கினார். ஒரு கட்டத்தில் பதான் குழுவின் அத்தனை பேரையும் தாவூத் குழு ஒழித்து கட்டியது. ஒரு சில ஆண்டுகளில் ஹாஜி மஸ்தான் அரசியல் பக்கம் திரும்பிவிட நிழல் உலகத்தின் அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்தார் தாவூத் இப்ராஹிம்.
தாவூத்தின் வலது இடது கரங்களாக இருந்தவர்கள் சோட்டா ராஜன் மற்றும் சோட்டா ஷகில். இதில் சோட்டா ராஜன் ஹிந்து, சோட்டா ஷகில் முஸ்லிம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு உள்ளூர் காவல்துறையின் என்கவுண்டர் உச்சத்தில் இருந்த சமயத்தில் தாவூத் மும்பையிலிருந்து துபாய்க்கு தன் வசிப்பிடத்தை மாற்றிக்கொண்டார். அதன் பிறகு மும்பையில் இருந்த தாவூத்தின் கடத்தல் தொழில் சாம்ராஜ்யத்தை கவனித்துக் கொண்டது அவரது வலதுகரமான சோட்டா ஷகில். வெவ்வேறு வழக்குகளில் ஏற்கனவே இரண்டு முறை கைது செய்யப்பட்ட சோட்டா ஷகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். பிணையில் வெளியே வந்ததும் துபாய் சென்று தாவூத்துடன் இணைந்து கொண்டான். அதன் பிறகு மும்பை தொழில் சாம்ராஜ்யத்தின் தளபதியானான் சோட்டா ராஜன். சோட்டா ராஜன் அடிப்படையில் ஒரு குடிசை பகுதியில் வளர்ந்த நபர். ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தியை விமர்சையாக கொண்டாடும் அளவுக்கு மதப்பற்று கொண்டவர். இந்த பின்னணியில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை தொடர்ந்து நாடு முழுவதும் பெரும் கலவரம் வெடித்தது. பல நூறு உயிர்கள் கொல்லப்பட்டன. அதன் விளைவுகளில் ஒன்றாக மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் தொடர் குண்டு வெடிப்புகள் நடந்தன. இருநூற்று ஐம்பத்தி ஏழு மனித உயிர்கள் கொல்லப்பட்டு எழுநூற்று பதிமூன்று பேர் மோசமாக காயமடைந்து இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள உடைமைகள் நாசமாக்கப்பட்டன. இந்த கொடூர குண்டுவெடிப்பின் சூத்திரதாரியாக செயல்பட்டவர் தாவூத் இப்ராஹிம். பாகிஸ்தான் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ உத்தரவின் பேரில் இந்த குண்டுவெடிப்பை நிறைவேற்றி கொடுத்த தலகர்த்தர் தாவூத். இந்த சம்பவம் சோட்டா ராஜனை வெகுவாக பாதித்தது. இதன் பிறகு தாவூத்திடமிருந்து விலகிச் சென்றார். யார் வந்த போதிலும் யார் விலகிய போதிலும் தாவூத் இப்ராஹிமின் கடத்தல் சாம்ராஜ்யம் மட்டும் விரிவடைந்து கொண்டே போனது. துபாயிலிருந்து கண்ணசைவில் காரியம் முடிக்கும் தாவூத் தன்னுடைய டி கம்பெனியை அனைத்து துறைகளிலும் கால்பதிக்க செய்தார். இங்கே டி கம்பெனி என்பது தாவூத் கம்பெனியை குறிக்கும். சட்டவிரோத சுரங்கம், தங்கம் மற்றும் வைரக் கடத்தல், பாலிவுட்டை இயக்குவது, கள்ள நோட்டு அச்சிடுவது, ஆயுத கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், ரியல் எஸ்டேட், கிரிக்கெட் சூதாட்டம் என்று தாவூத்தின் டி கம்பெனி கால் பதிக்காத இடமே இல்லை. புகையிலை பொருட்களை தயாரிக்கும் தாவூத்தின் நிறுவனம் அதை ஃபயர் என்ற பிராண்ட் பெயரில் ரஷ்யா, ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் விற்பனை செய்தது. நேபாளத்தில் ஒரு ஆயுத தொழிற்சாலையை நடத்தி வருவதாகவும் ஒரு செய்தி உண்டு. இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புடைய ஜவுளி தொழிலை டி கம்பெனி இந்திய சட்டத்திற்கு உட்பட்டு வெளிப்படையாகவே நடத்தி வருகிறது. உள்நாட்டில் ஜவுளி உற்பத்தி தொழிற்சாலைகளும் சீனாவின் ஷாங்காய் மாகாணத்தில் மிகப்பெரிய துணிக்கடையும் இயங்கி வருகிறது.
இந்திய ரியல் எஸ்டேட் சந்தையில் நாம் பெயர் அறிந்துள்ள மிகப்பெரிய நிறுவனங்களில் தாவூத்தின் முதலீடு இருக்கிறது என்றும், அல்லது அந்த நிறுவனங்களை பினாமி பெயரில் இயக்குவதே தாவூத்தின் டி கம்பெனிதான் என்றும் போலீஸ் சொல்கிறது. டி கம்பெனியின் மதிப்பு இருபதாயிரம் கோடிக்கு அதிகம் என்பது பத்தாண்டுகளுக்கு முந்தைய மதிப்பீடு. இன்றைய நிலையில் இதன் மதிப்பு மேலும் பன்மடங்கு அதிகம். வெளிநாட்டில் போலி நிறுவனங்களை உருவாக்கி அதன் பெயரால் இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு செய்யும் வேலையிலும் டி கம்பெனி நெடுங்காலமாக ஈடுபட்டுள்ளது. பங்குச்சந்தையில் முதலீடு செய்து சென்செக்ஸ் ஏறுகிறதா இறங்குகிறதா என்று கண்காணித்து அதில் லாபம் ஈட்டுவது அல்ல தாவூத்தின் நோக்கம். ஒரு குறிப்பிட்ட நிறுவன பங்குகளில் பல்லாயிரம் கோடியை முதலீடு செய்து திடீர் என்று ஒரு நாளில் அனைத்து முதலீட்டையும் விலக்கினால் அந்த பங்கின் சந்தை மதிப்பு அதல பாதாளத்தில் வீழ்ந்துவிடும். இதை வைத்து அந்த நிறுவனத்தை மிரட்டி பணம் பறிப்பதே தாவூத்தின் நோக்கம். அல்லது ஒரு நிறுவனத்தின் அசைன்மெண்ட்டுக்கு ஏற்ப அதன் போட்டி நிறுவனத்தில் பெரும் தொகையை முதலீடு செய்து திடீர் என்று அனைத்தையும் திரும்ப எடுத்து முதலீட்டாளர்களை பதறச் செய்து அந்த பங்கின் சந்தை மதிப்பை வீழ்த்துவது இன்னொரு வகை. பங்குச்சந்தையே ஒரு சூதாட்டம் என்றால் அந்த சூதாட்டத்தை உள் வாடகைக்கு எடுத்து அதில் ஒரு சூதாட்டத்தை நடத்துகிறது தாவூத்தின் டி கம்பெனி. இந்திய பொது சமூகத்திற்கு மிகவும் பிடித்த இரண்டு விஷயங்கள், ஒன்று சினிமா, இன்னொன்று கிரிக்கெட். இந்த இரண்டுமே தாவூத்துக்கு பிடிக்கும். தொடக்க காலத்தில் பல்வேறு கிரிக்கெட் போட்டிகளை நேரடியாக மைதானத்திற்கு சென்று பார்க்கும் அளவுக்கு ஆர்வம் கொண்ட தாவூத் பிறகு கிரிக்கெட் சூதாட்டத்தை பின்னிருந்து இயக்கி பல்லாயிரம் கோடி ரூபாய் பணம் பார்த்தார்.
Another good delivery and a bit of mix-up there, and could be another wicket. It is another wicket now. Three ran uh, mid-pitch and then eventually deciding to get back. It was really too late in the end. Not a dive offered, nothing, uh, and... Uh,
Shahrukh Khan தொடங்கி சல்மான் கான் வரையிலும் பாலிவுட்டின் உச்ச நட்சத்திரங்கள் அத்தனை பேருடனும் நெருங்கிய நட்பு கொண்ட தாவூத் ஒரு கட்டத்தில் பாலிவுட்டின் ஒவ்வொரு அசைவுகளையும் தீர்மானித்தார். டி கம்பெனியின் பணம் பல்வேறு பாலிவுட் படங்களில் இருக்கிறது என்று இப்போது வரை பேசப்படுகிறது. தாவூத்தின் வாழ்க்கையை மையப்படுத்தி ஏராளமான திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
Hello,
hello Jethmalani साहब।
हाँ बोल रहा हूँ। Who's that?
Sir Dawood Ibrahim.
ये नंबर तुमको किसने दिया?
सर मैं सरेंडर करना चाहता हूँ। मैंने कुछ किया नहीं, फिर भी मुझे लोग ब्लास्ट में खींच रहे।
इसमें मैं क्या कर सकता हूँ?
मैं सरेंडर करना चाहता हूँ, लेकिन मेरी दो शर्त है। एक तो मेरे पे जितने पेंडिंग केस है बॉम्ब ब्लास्ट के अलावा वो सब ड्रॉप किए जाएं।
ஆனால் அந்த கதையின் மிகப்பெரிய சோகம் தாவூத்தின் மகன் வடிவில் வந்தது. இந்தியாவே அஞ்சி நடுங்கும் இன்டர்போல் அதிகாரிகளாலேயே தொட முடியாத தாவூத்தின் ஒரே ஆண் வாரிசு கடந்த ஆண்டு மத குருமாராக மாறிவிட்டார். தாவூத் இப்ராஹிமின் ஒரே மகனின் பெயர் Moin Nawaz D Kaskar. Business management படித்த இவர் ஆரம்ப காலத்தில் தனது தந்தையின் தொழிலுக்கு உதவியவர்தான். பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் ஒரு தொழில் அதிபரின் மகளை தனது மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார் தாவூத். ஆனால் அந்த மகன் நவாஸ் டி கஸ்கரின் அடிமனதில் துளிர்விட்ட குற்ற உணர்ச்சி அவரை வேறு பக்கம் திசை திருப்பியது. தனது முப்பத்தி ஓராவது வயதில் யாரும் எதிர்பாராத விதமாக மௌலானா என்று அழைக்கப்படும் மத போதகராக மாறினார். டி கம்பெனியின் பல்லாயிரம் கோடி சொத்துக்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு இப்போது பாகிஸ்தானில் உள்ள ஒரு பள்ளி வாசலில் மத போதகராக இருக்கும் மொயின் தனது மனைவி மூன்று குழந்தைகளுடன் பள்ளிவாசல் நிர்வாகம் ஒதுக்கி தந்திருக்கும் சிறிய வீட்டில் வசித்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இருந்து துபாயில் வசித்து வந்த தாவூத் அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு தனது வசிப்பிடத்தை பாகிஸ்தானின் கராச்சி நகருக்கு மாற்றிக்கொண்டதாகவும் இப்போது வரை அங்குதான் வசிப்பதாகவும் நம்பப்படுகிறது. முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நினைத்து பார்க்க முடியாத கொலைகள், கடத்தல், சதி வேலைகள், தீவிரவாத செயல்கள் என்று அனைத்திலும் ஈடுபட்ட தாவூத்தின் நிழல் உலக செயல்பாடுகள் போலீசின் ஒத்துழைப்புடன் தான் நடந்தது என்பது போலீஸ் அதிகாரிகளே ஒப்புக்கொள்ளும் உண்மை. மும்பை நகர முன்னாள் போலீஸ் கமிஷனரான எம் என் சிங், வெட்கக்கேடான வேதனையான ஒரு உண்மையை நான் ஒப்புக்கொள்கிறேன். மும்பை தொடர் குண்டுவெடிப்பு தொடர்பான வழக்கை நான் விசாரித்த போது இரண்டு உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தாவூத்துடன் நெருக்கமான தொடர்பு இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். அந்த இருவர் மட்டுமல்ல, பல போலீஸ் அதிகாரிகள் டி கம்பெனியுடன் நெருக்கமான உறவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வெளிப்படையாக ஊடக பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டார். அதை சொல்லிவிட்டு கடைசியில் இனிமேல் தாவூத் இந்தியா வருவார் என்று யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். அரசியல்வாதிகள் முதல் போலீஸ் வரை யாரும் தாவூத் இங்கு வருவதை விரும்பவில்லை. தங்கள் தொடர்பு வெளிப்பட்டுவிடும் என்று அஞ்சுகிறார்கள் என்று அதிரடியாக சொன்னார். அவருடைய வேதனையில் உண்மை இருக்கிறது.
மும்பை குற்றப்பிரிவு காவல்துறையின் மூத்த காவல் ஆய்வாளராக பணியாற்றிய பிரதீப் சர்மா அவரது அதிரடியான என்கவுண்டர்களுக்காக அறியப்பட்டவர். இவரது பதவிக்காலத்தில் மொத்தம் நூற்று பனிரெண்டு என்கவுண்டர்கள் நடைபெற்றன. இவர் தாவூத்துடன் தொடர்பில் இருப்பதான குற்றச்சாட்டில் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். தாவூத் கும்பலின் எதிர்த்தரப்பு ஆட்களை மட்டும் என்கவுண்டர் செய்வதில் இவர் ஸ்பெஷலிஸ்ட் என்பதுதான் குற்றச்சாட்டு. அஸ்லாம் மொமின் என்ற மற்றொரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் முப்பத்தி நான்கு என்கவுண்டர்களை செய்தவர். இந்த என்கவுண்டர்களை இவர் யாருக்காக செய்தார் என சந்தேகம் வந்து விசாரித்த போது சந்தேகமே இல்லாமல் தாவூத்துக்காக நடத்தப்பட்ட சட்டவிரோத கொலைகள் அவை என்பது தெரிய வந்தது. இப்படி எண்ணற்ற காவல்துறை அதிகாரிகளின் துணையுடன் இந்த நிமிடம் வரை தனது நிழல் உலக சாம்ராஜ்யத்தை நடத்தி வருகிறார் டி கம்பெனியின் தலைமை செயல் அதிகாரி தாவூத் இப்ராஹிம்.